Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது முருங்கைக்கீரை அல்வா. ஸோ முருங்கைக்கீரை மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து சாம்பாருனா, கூட்டுனா, ஸோ பொரியல்னா அந்த மாதிரிலாம் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். இதில் வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பார்க்குறது வந்து அல்வா ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு டிசைட் பண்ணேன். ஸோ அது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அந்த கீரை ஐட்டம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சாப்பிட்ணுன்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்வீட்டுங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாக்லேட்டு அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி ஸ்வீட்டு கொடுக்கறதோட நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக அந்த இரும்பு சத்துலாம் முருங்கைக்கீரைலாம் கண்டிப்பாகவே இருக்குது. ஸோ அது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டை வந்து அடிக்கடிக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கு பார்க்க ஃபஸ்ட்டு ஸ்வீட்டாக தான் தெரியும், அது என்ன சத்துன்னு வந்து நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து லேடிஸாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஸோ வந்து இதை வந்து நம்ம அடிக்கடிக்கு நம்ம பண்ணி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக ஸ்ட்ரென்த்தனிங்காகவே இருக்கும். இதை வந்து நம்ம எந்த மெத்தடில் நான் செய்கிறேன்ட்டு நீங்கள் பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங் தட்டி விடுங்க. முருங்கைக்கீரை அல்வா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முருங்கைக்கீரை நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அது எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறேன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நான் பொருட்கள் மட்டும் சொல்லிடுறேன். முந்திரி, நெய், திராட்சை, கார்ன்ஃப்ளவர் மாவு, சர்க்கரை. இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இது எவ்வளோ வந்து குவான்டிட்டின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து நம்ம அந்த எவ்வளோ அரைச்சிட்டோமோ அந்தோட கிரைண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, சர்க்கரையெல்லாம், நெய்யெல்லாம் நம்ம எடுத்துருக்கணும். ஸோ அதனால் வந்து நம்ம முருங்கைக்கீரை ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ பிடியில் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறேன்னு நான் காமிக்கிறேன். இவ்வளோ கை நிறைய எடுத்துட்டு இவ்வளோ குவான்டிட்டியில். ஸோ இது 1, 2, 3. நான் 3 குவான்டிட்டி 3 கைப்பிடி எடுத்திருக்கேன். இதுதான் குவான்டிட்டி. இது வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம ஜூஸ் எடுத்தது வந்து 3 கப்பு இருக்குது. ஸோ இது 3 கப்பில் வந்து நான் 1 கப்பு பாகம் எடுத்துக்கிறேன். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கட்டி இல்லாமல் நம்ம கலந்து வச்சுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். பாருங்க, கட்டி இல்லாமல் கலந்துக்கிட்டேன். சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. நல்லா தண்ணியாக ஃபுல்லாக கட்டி இல்லாமல் ஃபுல்லாக கலந்துக்குங்க. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்துக்கலாம். நெய் ஊற்றிக்கிறேன்.
முந்திரியும் திராட்சையும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதே தவால நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் முருங்கைக்கீரையும் கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருக்கிறதுல இதை அப்படியே ஊற்றி கட்டி இல்லாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் மட்டும் பண்ணுறாதீங்க. இதை வந்து நம்ம கட்டி இல்லாமல் அப்படியே கை எடுக்காமல் கலரிட்டே இருக்கணும். இந்த அல்வா பதம் வர வரைக்கும் நம்ம கலரிட்டே இருக்கணும். நீங்கள் கையை எடுத்துட்டு பக்கத்தில் பக்கத்தில் அங்கே மாதிரி போயிட்டு சரி வேகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்க, அவ்வளோதான். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கலரிட்டே இருக்கணும். நான் ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க, ஸ்லோலேயே வைக்கணும். பாருங்க, கட்டியாக ஒரு ஸ்டேஜ் வருது. நம்ம இன்னும் கலரிட்டே இருக்கணும். இந்த அல்வா பதம் வர வரைக்கும் கொஞ்சம் கலரிட்டே இருங்க. நம்ம எவ்வளோ தண்ணியாக ஊற்றணும். இப்போ நல்லா கட்டியாக வந்துட்டுருக்கு. நல்லா பச்சை வாசனை போகணும். போகிற வரைக்கும் நல்லா கலருங்க. இந்த வாசனையே நல்லா இருக்கு, பச்சை வாசனையே சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த பதத்துக்கு வந்திருக்கு, அல்வா பதத்துக்கு. நல்லா கொஞ்சம் நம்ம எவ்வளோ தண்ணியாக பண்ணோம், நல்லா வந்து கொஞ்சம் கட்டியாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நல்லா கலருங்க. அல்வா பதம் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது இன்னும் கொஞ்சம் நெய் தேவைன்னா கூட ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு வரும்போது நம்ம ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கலரிட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், இது முருங்கைக்கீரை அல்வா ரெடி. இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.